Welcome to Vashi Kutty Channel. என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்துட்டு திங்கட்கிழமை காலையில் எடுத்திருக்கேங்க. பக்ரீத் அன்னைக்கு பாப்பாங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு லீவ் விட்டுட்டாங்க. அதனால் அம்மா பிரியாணி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஹஸ்பண்டும் வந்துட்டு லீவ் போட்டுக்கிட்டாரு. அன்றைக்கி வந்து வியாபாரத்துக்கு போகல அவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா சண்டேலாம் வியாபாரம் நல்லா இருக்கிறதுனால எந்த நாளும் லீவ் போட மாட்டார். நடுவில் வந்து திங்கள், புதன், ஈச வெள்ளி இந்த மாதிரி நாள் பார்த்து தான் லீவ் போடுவார். அதனால் பாப்பாங்க வீட்டில் இருக்கிறதுனால திங்கக்கிழமையே லீவ் போட்டுக்கிட்டாரு. சரி பிரியாணி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அவரே பிரியாணி செஞ்சிட்டாரு. நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வந்து வேக வச்சோம். அந்த முட்டையை வந்து அப்படியே சாப்பிட வேண்டாம், ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பக்கத்தாலேயே ஒரு சின்ன வடை சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி ஜீரகம் போட்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறமேட்டு பெப்பர் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுட்டு முட்டையை வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து தயிர் பச்சடி செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பிரியாணி ரெடி. ஹஸ்பண்ட் செஞ்சது தான். வீட்டில் இருக்கிற சாப்பாட்டு அரிசியை வச்சு நாங்கள் செஞ்சிட்டோங்க. இதுக்காக ஜீரக சம்பா அரிசி, பாஸ்மதி ரைஸ்னு எதுவுமே நாங்கள் வாங்கலை. சிக்கன் மட்டும் எடுத்து வீட்டில் இருக்கிற அரிசியை வச்சு சிம்பிளாக பெருசாக மசாலா எதுவும் போடாமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் தூள் வச்சு புதினா போட்டு நாங்கள் செஞ்சிட்டோம். அவர் தான் செஞ்சார். அதுக்கப்புறமேட்டு முட்டை வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். இந்த இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க முட்டை ஃப்ரை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோடய சேனலை, லைக்கும் பண்ணுங்கள். இந்த பிரியாணி வந்து இப்போ வந்து அவர் வந்து ஹஸ்பண்ட் வந்து பரிமாறிட்டு இருக்கார். உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வந்து நாங்கள் சின்னதாக ஒரு கடை வச்சுருக்கோம். அதோடய வீடியோ உங்களுக்கு போடுறோம். அடுத்தடுத்து நான் போடுறேன். கொஞ்ச நாளாக வீடியோ போடாமல் விட்டுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.